இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாம்பியன் லீக் தொடர் இந்திய டீமை வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. தற்காலிகமாக அப்டேட் ஆயிருக்கு இந்த டீம் ஸ்குவாட் தான், ஓகேவா? பட் இந்த சூழலில் நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் வந்துட்டு நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஒரு வேற லெவல் பயிற்சியாளர் என்ட்ரி ஆகிறாரு. ரெண்டு பேர் வந்துட்டு சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடாங்கிற மாதிரி ரெண்டு காம்போ இணைகிறது. டெஃபினட்டாக சாம்பியன் லீக் வந்துட்டு இந்திய டீம் பக்கம் திரும்ப போகிறது என்றே சொல்லாங்க. 25 year. Okay, team squad வந்துட்டு எப்படி அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா, rohit sharma, Jaiswal, Virat Kohli, Gill, Iyer, KL ராகுல், ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், அக்சார் பட்டேல், ரவீந்தர் ஜடேஜா, குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், பும்ரா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார். அவருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு BGT test series. And Mohammed Shami, Siraj, T Natarajan இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது. And same time captain Rohit Sharma, ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு அதாவது பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் மிகப்பெரிய லெவலில் கம்ப்ளைண்ட் சக வீரர்களே கௌதம் கம்பீர் மேலே ரைஸ் பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இளம் பிளேயர்களை அவர் நடத்துக்கிற விதம் சரியில்லை. அதாவது rohit sharma, விராட் கோலி சரியாக பண்ணலைன்னா அந்த கோபத்தை அவங்க மேலே காட்டாமல் இந்திய டீம் இளம் பிளேயர்கள் மேலே கடுமையாக காட்ட போய் தான் சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு ட்ரக் அடித்து போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகிட்டாருங்க. மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷன் ஆக்கியிருக்காரு இளம் பிளேயர்களையும் சரி, சர்ஃப்ராஸ் கானையும் சரி, அண்ட் அசிஸ்டன்ட் கோச்சையும் சரி. அதான் மோனே முற்கள் வந்துட்டு குட் பண்ணிட்டு வெளியே போயிட்டாரு. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு புதிய பயிற்சியாளரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவர் வேற யாரும் இல்லைங்க, cricket god Sachin Tendulkar ICC champion தொடர் வந்துட்டு ஒரு மெயின் பயிற்சியாளராக இருப்பார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் அண்டு மெண்டரா வந்துட்டு MS Dhoni இணைய போகிறாங்க. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசு. எல்லாருக்கும் பொதுவாக சொல்லப்போனால் இயேசு, அல்லா அண்டு சிவன் இவங்க சேர்ந்தா எப்படி மாசாக இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு மாசாக இருக்க போகிறது என்றே சொல்லலாங்க. ஓகே, அதாவது இந்த டீம் ஸ்குவாடு தான் rohit sharma தான் கேப்டன் பண்ணுறாரு. ஆனால் அதுவுமே வெயிட்டிங் லிஸ்ட் தான். அதாவது அவர் வேறவங்க கைக்கு கேப்டனை கொடுக்கலாம் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காருங்க. பும்ரா இல்லை, ஓகேவா? பும்ரா இருந்திருந்தால் அவர் கைக்கு போயிருக்கும். பட் இந்த ஓடிஐ ஸ்குவாடில் வந்துட்டு சூரியகுமார் இல்லாது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. பட் இருந்தாலுமே தோனி, rohit sharma, விராட் கோலி, Sachin Tendulkar இவங்க இணையும் போது டெஃபினட்டாக 25 ICC champion தொடரை வந்துட்டு இந்தியா வின் பண்ண 100% வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்லலாங்க. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல் இவங்களாம் சரியான தேர்வுன்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்தவரை லேகுங்க. இவங்களுக்கு பதிலாக ruturaj gaikwad, சேம் டைம் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் இந்த மாதிரி பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கறது பெட்ரு. இன்னும் வந்துட்டு அதாவது முழுவதும் ஸ்குவாடாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலங்க. அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. டெஃபினட்டாக சாய் சுதர்சன், ruturaj gaikwad, டி நடராஜன் இவங்கெல்லாம் உள்ளவர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, பும்ரா இல்லாத பட்சத்தில் T Natarajan India team playing லெவலில் இருக்கணும். ஏன்னா எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரிங்க, கடைசி நொடியில் தான் அடிக்க ஆரம்பிப்பாங்க. கடைசி 10 ஓவர், இப்போ 50 ஓவர்னா 20 ஓவர்னா கடைசி 5 ஓவர். அப்போ டெத்தில் ஆக்கர் போடுற பவுலர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதற்காக நட்டு உள்ளே வர்றது பெட்டராக இருக்கும் என்றும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா யூஏ கண்டிஷனில் ஐபிஎல்ல 2020 அதிக விக்கெட் டேக் பண்ணவர் டி நடராஜன் தான். அதை ஃபோக்கஸ் பண்ணி டி நடராஜன் உள்ளே வர்றது பும்ரா இல்லாத பட்சத்தில் பெட்டர்னு நம்ம தமிழனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு MS Dhoni.